வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது வாழ்க்கையில் வற்றாத செல்வத்தை ஏற்படுத்தக்கூடிய தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறையை செய்வதால் வாழ்க்கையில் என்றும் ஏழ்மை என்பதே ஏற்படாது. கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். வற்றாத செல்வம் சேரும். இது மிகவும் எளிமையான தாந்திரிக முறை. இதற்கு தேவைப்படும் பொருட்கள் அரிசி, ஒரு ரூபாய் நாணயம். இந்த தாந்திரிகத்தை வீட்டில் உள்ள அனைவரும் செய்ய வேண்டும். அதாவது சமையல் அறையில் நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, அது கண்ணாடி பாத்திரமாக இருப்பது நல்லது, அல்லது வெள்ளி பாத்திரமாக இருப்பதும் நல்லது. அதில் அரிசியை நிரப்பி முதலில் குடும்ப தலைவர்கள் கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய தேவைகளை வேண்டி அந்த அரிசிக்குள் புதையுமாறு செய்ய வேண்டும். அதன் பிறகு குடும்ப தலைவி இதை செய்ய வேண்டும். இதே போன்று வீட்டில் உள்ள அனைத்து நபர்களும் செய்ய வேண்டும். இப்படி செய்த இந்த அரிசி உள்ள பாத்திரத்தை சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் வைக்கவும். இப்படி வைப்பதினால் உங்கள் வீட்டில் தன ஆகர்ஷண சக்தி ஏற்பட்டு பணம் அதிகமாக சேரும். என்றும் உங்கள் கையில் பணம் இல்லை என்பதே ஏற்படாது. வற்றாத செல்வம் சேரும். ஆகவே ஏழ்மையை விரட்டி அதிகமாக பணத்தை சேர்க்க இந்த எளிய தாந்திரிக முறையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் தேவேந்திரன். திருவாரூர் மாவட்டத்திலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன். நான் டிரைவர் வேலை பார்த்துட்ருக்கேன். ஆன்மாக்களோட பேசுகிற விஷயத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் சொன்னாங்க, அதெல்லாம் போய் நீ எங்கேயும் போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீ காசை கொடுத்து ஏமாந்துட்டு வருவ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சாங்க. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லாமல் முழு மனதோட நான் கிளம்பி இங்கே வந்தேன். ஆனால் எனக்கும் சில அச்சம் உண்டு, எங்கே நம்ம வந்துட்டு சரியான இடத்துக்கு போவோமோ போக மாட்டோமோ அப்படின்ட்டு. இங்கே நான் வந்தேன். உன்னுடைய பேர் என்னன்னு என்ன கேட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவனுடைய பெயர் சொல்லுங்கன்னாங்க. யாரு கூட பேசுகிறோமோ அவங்களுடைய பேர் கேட்டாங்க. நானும் சொன்னேன். அதுக்கு அப்புறமா எங்கள் அப்பாட்ட நான் கேட்க கேட்க எங்கள் அப்பா என் அம்மா பேரை சொல்லி, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பேரை சொல்லி என்னுடைய அனைத்து விதமான செயல்களையும் சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது வந்தது எங்க அப்பா தான் அப்படிங்கிறத என்னால ஊர்ஜிதமா சொல்ல முடியும். முழு மனசோட இதை நான் சொல்றேன். எத்தனையோ பேர் வந்துட்டு பல விதமா சொல்லிக்கிறாங்க, இங்கெல்லாம் போறது வேஸ்ட்டு, அங்க போனா வேஸ்ட்டு, இது சம்பந்தமா நிறைய பேர் இருக்காங்க போறாங்க அப்படின்ட்டு. ஆனா இங்க வந்தேன், இதுதான் உண்மை.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.